செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் ஒன்றியம் மதுர் ஊராட்சியில் மூவர்ண கொடியேந்தி வெற்றி ஊர்வலம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி மதுராந்தகம் சட்டமன்ற மூவர்ண கொடி பேரணி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவுறுத்தலின்படி, மாநில மாவட்ட தலைவர் மருத்துவர் பிரவீன்குமார் வழிகாட்டுதலின்படியும், இந்தியாவின் வெற்றி ஊர்வலம் பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாகவும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக மூவர்ண கொடி ஏந்தி வெற்றி ஊர்வலம் மதுர் ஊராட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் ரா முருகன் தலைமை தாங்கினார். ஒன்றிய கவுன்சிலர் ரேவதி பலராமன், மாநில செயற்குழு உறுப்பினர் பி பலராமன் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதில் நிர்வாகிகள் ஜெயச்சந்திரன், சீனிவாசன், முருகேசன், தனஞ்செழியன், அலமேலு, கமலநாதன், ரேவதி, ஸ்ரீராம், பாலாஜி, முருகன், வெங்கடேசன், எலபாக்கம் கிளை தலைவர் ஜெயபிரகாஷ், மதுர் கிளை தலைவர் இந்துமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.